அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025ல டிசம்பர் மந்த் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இதுல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது ஏழாவது ராசியா வரக்கூடியது துலாம். துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மந்த் எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த டிசம்பர் மந்த்ல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீட்டெயிலா நம்ம அனலைஸ் பண்ணலாம். இந்த டிசம்பர் மந்த்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசியிலேயே புதன் பகவான் டிராவல் பண்ணுவாரு. அதாவது புதன் வந்து நமக்கு 9, 12க்குரிய ஒரு ஆதிபத்தியம் பெற்ற ஒரு கிரகம். அவர் ஜென்மத்துல டிராவல் பண்றது ஒரு விதத்துல நல்லதுதான். அடுத்து நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், செவ்வாய். இதுல செவ்வாய் மட்டும் ஆட்சியா இருப்பாரு. இந்த கிரகத்துடைய கூட்டணி மாதத்தோட பிகினிங்ல இருக்கும். அடுத்து ஐந்தாம் இடத்துல ராகுடைய சஞ்சாரம், ஆறாம் இடத்துல சனி வக்ர நிவர்த்தி ஆகி டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. இது ஒரு விதத்துல நமக்கு நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. 4, 5ஆம் ஆதிபத்தியத்தை கொஞ்சம் வீக் பண்ணாலும் இது வந்து நமக்கு ஜாதகருக்கு இது நல்லது பண்ணிடும். அதன் வகையில இதை நம்ம பிளஸ்ஸாவே எடுத்துக்கலாம். அடுத்து நம்முடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல உச்ச குரு வக்ர குருவா இருக்காரு. அது நீச்ச பலனை பண்ணும். அடுத்து 11ல கேது. இந்த மாதத்துல கிரகங்களுடைய மாற்றங்களை பொறுத்த வரைக்கும் கரெக்டா 6ஆம் தேதி புதன் பெயர்ச்சி. புதன் வந்து நம்முடைய ராசியிலிருந்து நம்முடைய ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகிறாரு. அதனை தொடர்ந்து 7ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி. செவ்வாய் நம்முடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகிறாரு. அதுவும் ஓரளவுக்கு பாசிட்டிவா தான் இருக்கு. அடுத்த மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா 15ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா சூரிய பயிற்சி. சூரியன் நம்முடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி செவ்வாயோட போய் கன்ஜெக்ஷன் ஆகுது. அதனை தொடர்ந்து 19ஆம் தேதி குரு பகவான் வக்ரத்திலேயே பின்னோக்கி டிராவல் பண்றாரு. வக்ர பயிற்சியாகி மிதுனத்துக்கு டிரான்சிட் ஆயிடுறாரு. அதாவது நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுறாரு. இது ஒரு முக்கியமான மாற்றமாக இந்த மாதத்துல பார்க்கப்படுது. மாதத்தோட கடைசியில கரெக்டா 28ஆம் தேதி புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சூரியன் செவ்வாயோட போய் காம்பினேஷன் ஆயிடுது. ஸோ இதுதான் இந்த மாதத்துக்கான பிளானட்டரி பொசிஷன். இப்போ இந்த டிசம்பர் மந்த் ராசி பலன்களை நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தைரிய அபிவிருத்தி எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும். ஒரு விஷயத்துல தெளிவா முடிவெடுக்கிறது, தெளிவான மாற்றங்களை பண்றது இந்த மாதம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். ஏன்னா இல்ல நம்முடைய ராசி மேலேயே புதன் பாக்யாதிபதி ராசியில 2ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன் செவ்வாய், அது பெருசா நெகட்டிவான காம்பினேஷன் கிடையாது. ராசிநாதன் 2ல, செவ்வாய் 2ஆம் அதிபதி 2லயே, சூரியன் 11ஆம் அதிபதி 2ல. சோ அதெல்லாம் பாசிட்டிவான காம்பினேஷன் தான், அதுவும் பெருசா நெகட்டிவா இல்ல. எனவே தெளிவா ஒரு முடிவு எடுத்து தெளிவான பாதையில பயணிக்கிறதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். தைரிய அபிவிருத்தி உங்களுக்கு வந்து திரும்ப கிடைச்சிடும். நீங்க இழந்த அந்த தைரியம் அது வந்து உங்களுக்கே திரும்ப கிடைச்சிடும். பய உணர்வுகள்லாம் டோட்டலா விலகிடும். என்ன ஆனாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துருவீங்க. சோ அது வந்து இந்த மாதத்தோட ஒரு பெரிய ஹைலைட் பாயிண்டா இருக்கு. அடுத்த இந்த மாதத்துல பேச்சு வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணும். அடிக்கடி கோபமான வார்த்தைகளை உபயோகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பேச்சுல ஒரு லிமிட் இல்லாம டக்கு டக்கு நம்ம மனசுல படுறத டக்குன்னு ஓப்பனா வெளில கொட்டுறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு. அல்ல ஃபேமிலி கூட பேச்சு வார்த்தையில ஈடுபடும் போது வார்த்தைகளை ரொம்ப நிதானமா இருக்கணும். வார்த்தையை விட்டு எதுலையும் மாட்டிக்க கூடாது. மற்றபடி ஃபேமிலியுடைய சப்போர்ட் பரிபூர்ணமா இருக்கும். ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் இப்போ உங்களுக்கு நல்லா கோஆபரேட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் அந்த மாதம் வந்து நல்லா இருக்கு. குடும்பத்துடைய தேவைகள் இன்க்ரீஸ் ஆகுற மாதிரி இருக்கும். ஆனா எல்லாமே வந்து ஃபுல்ஃபில் ஆயிடும். தேவைகள் ரொம்ப நாள் ஆசைகள், ரொம்ப நாள் தேவைகள்லாம் இப்போ பூர்த்தி பண்ணிடுவீங்க. ஸோ அதுக்கு இந்த மாதம் நல்லா சப்போர்ட் பண்ணுது. அடுத்த இந்த மாதத்துல சனி 6ல வந்து நல்ல நல்ல டிராவல் பண்றாரு. இது வந்து நமக்கு வந்து பார்த்தோன்னா கடன் இருந்துச்சுன்னா கடனை குறைக்கிறதுக்கு நமக்கு வந்து வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கடன் தொந்தரவுகளை குறைப்போம். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் நல்லா சப்போர்ட் பண்ணும். உடல் ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள் பிணிகள் எல்லாம் விலகும். ஸோ அதுவும் ஒரு பாசிட்டிவ் ஒரு வைப்ரேஷன் இருக்கு. அடுத்தது எதிரிகளுடைய தொந்தரவு குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு யாரெல்லாம் எகெயின்ஸா இருந்தாங்களோ அவங்களாம் இப்ப விலகிடுவாங்க. எதிரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல் பிரச்சனைகள்லாம் டோட்டலா சரியாகும். வம்பு வழக்கு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுத்துரும். ஸோ அதை நான் அந்த மாதத்துல ஒரு பிளஸ்ஸா நான் பாக்குறேன். இந்த மாதத்துல எதன் வகையில நெகட்டிவ் அதிகமா இருக்கிறது வாய்ப்பு இருக்குன்னா தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அடுத்து தாயாருடைய உறவு நிலைகள்ல கவனமா இருக்கணும். தாயாரோட அடிக்கடி ஆர்குமெண்ட் ஏற்படுறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு. எனவே தாயோட உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துல நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அக்கறை எடுத்துக்கணும். அடுத்து இந்த வண்டி வாகனத்துல ஒரு மாதிரி ஏற்றத்தாழ்வுகள், அடிக்கடி வண்டி வாகனத்தை சேஞ்ச் பண்ற ஒரு அமைப்பு, அல்லது வண்டி வாகனத்துல அடிக்கடி பழுது ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்ல உங்களுடைய வண்டி வாகனத்துடைய கண்டிஷன்லாம் கொஞ்சம் கரெக்டா நீங்க பாத்துக்கணும். கரெக்டா நீங்க அந்த வண்டி வாகனத்துக்குள்ள டாக்குமெண்ட்லாம் கரெக்டா வச்சுக்கணும். அல்லது அடிக்கடி வந்து பார்த்தோம்னா ஃபைன் கட்ட வேண்டிய சுச்சுவேஷன் வரலாம். அதுல இந்த மந்த்ல கவனமா இருக்கணும். அடுத்து அந்த நிலபுலம் ஏதாச்சும் வாங்குற ஐடியா இருக்குன்னா நல்லா செக் பண்ணி வாங்கணும். ஏதாச்சும் வில்லங்கம் இருக்கா, பிரச்சனை இருக்கான்னு நல்லா கிளாரிஃபையா செக் பண்ணி வாங்கணும். இல்லைன்னா இடத்த வாங்க வச்சு அது ஒரு மாதிரி சுத்தல்ல விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்து அந்த வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாச்சும் பழுது நீக்கல் சார்ந்த ஒரு சில செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுக்கான அறிகுறியும் இருக்கு. அடுத்த அந்த மாதத்துல ரொம்ப கவனம் செலுத்த வேண்டிய பார்ட் எதுனா பிள்ளைகள். குழந்தை பாக்கியது முயற்சி பண்றீங்கன்னா அந்த மாதத்துல பெருசா பாசிட்டிவா எதுவும் தெரியல. அல்ல இந்த மாதத்துல கொஞ்சம் நம்ம பொறுமையா நம்ம டிராவல் பண்றது நல்லது. ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல. அல்ல மருத்துவ ஆலோசனையின்படி செயல்படும் போது உங்களுடைய அலைச்சல், உங்களுடைய ரெகுலர் ரொட்டீன் இதெல்லாம் நீங்க கொஞ்சம் சரியா நீங்க மேனேஜ் பண்ணும்போது சுப செய்திகள் கிடைக்கும். அல்லது குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களை ஒரு சில கலக்க அமைப்புகள் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பிரெக்னன்சியா இருக்கீங்கன்னா கொஞ்சம் உங்களுடைய ஹெல்த்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. இந்த வண்டி வாகனத்துல டிராவல் பண்றதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து இந்த மாடிப்படி ஏறுறது இறங்குறது இது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அடுத்தது நம்ம பாக்குறது பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துல டிஃபால்ட்டா அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா வந்து 5ஆம் அதிபதி 6ல 5க்கு 12ல இருக்காரு. பிளஸ் வந்து பார்த்தோம்னா 5ஆம் இடத்துல ராகு, பாவ கிரகங்களே கொஞ்சம் கொடூரமான கிரகம் ராகு. அவர் 5ஆம் இடத்துல இருக்கும்போது பிள்ளைகளால அதீதமான மன உளைச்சலை கொடுக்கும். அல்ல பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துல இந்த டிசம்பர் மந்த்ல எஸ்பெஷலி நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். ஏன்னா குரு பார்வையும் ராகுக்கு இல்ல. 19ஆம் தேதிக்கு மேலதான் குரு பார்வை ராகுக்கு கிடைக்குது. அதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டஃபா இருக்கும். பிள்ளைகளால தேவையில்லாத மன உளைச்சல், பிள்ளைகளோட அடிக்கடி ஆர்குமெண்ட் ஆகுறது, பிள்ளையுடைய ஹெல்த்ல அடிக்கடி ஏதாச்சும் ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுறது, இப்படி ஏதாச்சும் ஒரு மாதிரி வருத்தத்தை கொடுக்கும். ஸோ அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
அடுத்தது லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க காதல் உறவு சார்ந்த விஷயங்கள மன நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும். 5ல ராகு, 5ஆம் அதிபதி 6ல. காதல் உறவுகள் இருக்கிறவங்க அடிக்கடி கருத்து போராட்டத்துக்குள்ள ஈடுபடுறது, பார்ட்னரோட ஒத்து போகாத ஒரு மனநிலை கிரியேட் ஆகுறது, ஒரு அந்யோன்யமற்ற ஒரு மனநிலை இருக்கும். அதில் காதல் உறவு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். மன உளைச்சல் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். சகிப்பு தன்மையோட விட்டு கொடுத்து நம்ம அனுசரிச்சு போகும்போது சுப வளர்ச்சி, சுப மாற்றங்களை நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்த பூர்வீக சொத்து, அது ஏதாச்சும் ஒரு குழப்பத்துல போயிட்டு இருக்குனாக்கா அது இப்போ அந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து ரிலேட்டடா ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள், பிரச்சனைகள்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு மாதிரி வில்லங்க அமைப்புகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுலயும் இந்த மாதிரி நம்ம கவனமா இருக்கணும். சனி 6ல இருக்கிறதுனால பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அந்த பிரச்சனையில நமக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அது ஒரு பிளஸ் இருக்கு. ஆனா இந்த மாதத்துல ஒரு குழப்பத்தை ஒரு மாதிரி ஒரு ஏற்றத்தாழ்வுகளை கொடுக்காம போகாது. அதனால பூர்வீக சொத்து ரிலேட்டடா ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா நம்ம பொறுமையால அதை ஹேண்டில் பண்ணி நம்ம கடந்து வரணும். ஜஸ்ட் நம்ம இந்த மந்த்ல உணர்ச்சி வசப்படாம பொறுமையை ஹேண்டில் பண்ணிட்டாலே இந்த மந்த்ல நம்மளுக்கு வெற்றின்னு அர்த்தம். அடுத்து 5ல இருக்கிற ராகு புத்தி கலக்கத்தை கொடுக்கும். தெளிவா ஒரு முடிவு எடுக்க முடியல, தெளிவா இருக்கிற மாதிரி இருக்கும், அடிக்கடி குழப்பத்துல போய் மாட்டிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும் புதன் சுக்கிரன் எல்லாம் நல்ல இடத்துல டிராவல் பண்றதுனால தெளிவா ஒரு விஷயத்த பிளான் பண்ணிடுவீங்க. அதை செயல்படுத்துறதுல ஒரு குழப்பம் இருக்கும். கரெக்டா பிளான் பண்றதுக்குலாம் அந்த மந்த் ஃபேவரா தான் இருக்கு, நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி. ஆனா அதை செயல்படுத்துறதுல ஒரு மாதிரி குழப்பத்தன்மை வந்துடும். அதை குழப்பிக்குவீங்க, ரொம்ப யோசிச்சு யோசிச்சு குழப்பிப்பீங்க. தெளிவா இருக்கு ஆனா எண்ட் ரிசல்ட்ல நான் ரொம்ப குழம்பிடுறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். அதனால இந்த மந்த்ல என்ன யோசிக்கிறீங்களோ அதை மட்டும் நீங்க கண்மூடித்தனமா செயல்படுத்துங்க, அது உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுத்துரும். அடுத்த தொழில் உத்தியோகம் மாதத்தோட ஃபர்ஸ்ட் 19 நாள் அவ்வளவா ஃபேவரா இல்ல. தொழில் உத்தியோகம் சார்ந்த விதத்துல ஒரு மாதிரி ஏற்றத்தாழ்வு, மன உளைச்சல் இதெல்லாம் அதிகமா இருக்கும். தொழில் உத்தியோகத்துல ஒரு தொய்வு அமைப்பு இருக்கு. அதனால ஒரு ஃப்ரீயா ஒரு விஷயத்த பண்ண முடியல, தொழில் உத்தியோகத்துல சரியா ஃபோக்கஸ் பண்ண முடியல, தொழில் உத்தியோகத்துல ஒரு மாதிரி டல்லா போகுது, இதுவும் பாசிட்டிவா எதுவும் இல்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும். ஆனா 19ஆம் தேதிக்கு மேல சரியாயிடும். அதே மாதிரி நீங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா 19ஆம் தேதிக்கு மேல ட்ரை பண்ணும்போது அதுல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும். நான் சொல்றது டிசம்பர்ல நீங்க 19க்கு மேல நீங்க வந்து உத்தியோகம் சார்ந்த முயற்சிகளை பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அவ்வளோவா ஃபேவரா இல்ல. தொழில் உத்தியோகம், உத்தியோக முயற்சி, தொழில் முயற்சி இதெல்லாம் அந்த அளவுக்கு பிரைட்டா இல்ல. அதே மாதிரி பிசினஸ்ல அதிகமா இன்வெஸ்ட் பண்ணி போய் எதுலையும் லாக் ஆயிட வேண்டாம். ஸோ அதுலயும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்றது இந்த மந்த் அவ்வளோவா ஃபேவரா இல்ல. நீங்க அப்படியே நீங்க பண்ற ஐடியா இருக்கு அப்படின்னாலும் 19ஆம் தேதிக்கு மேல அந்த இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வச்சுக்கோங்க, கொஞ்சம் தள்ளி வைங்க. அடுத்த பொருளாதாரம், உடைய ஆசைகள், உடைய தேவைகள் இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது 11ல கேது பணம் சார்ந்த சிந்தனை அதிகமா கொடுக்கும். ஆனா பொருளாதார வரவையும் அது கொடுத்துரும். உடைய எண்ணங்களை நிறைவேற்றுறதுக்கு, உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு தேவையான பொருளாதாரம் உங்களுக்கு ஜென்ரேட் ஆகிட்டே இருக்கும். அதுதான் ஒரு மிராக்கிளா இருக்கும். அது ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு அப்படியே ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும் அந்த பொருளாதாரம். பொருளாதாரம் சார்ந்த விதத்துல இந்த மந்த்ல பெருசா தடுமாற்றங்கள் வந்துடாது. ஆனா செலவுகள் கூடவே இருக்கும். உங்களுடைய சுய முன்னேற்றத்துக்கு இந்த மந்த்ல செலவு பண்ணுவீங்க. அடுத்த ஃபேமிலிக்கு அதிகமா செலவு பண்ணுவீங்க. உங்களுடைய தலை, முகம் இது சார்ந்த விஷயங்களுக்காக ஏதாச்சும் செலவு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி இது சார்ந்த விதங்கள்ல ஒரு மாதிரி விரைய செலவுகள் ஏற்படும். ஆனா அது மேஜரா நெகட்டிவா இருக்கா அப்படின்னா அது இல்ல. அது வந்து நமக்கு ஆல்மோஸ்ட் பாசிட்டிவா தான் இருக்கு, ஒரு நல்ல செலவா தான் இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள், நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு இந்த மந்த் ஃபேவரா இருக்கு. ஸோ அதுக்கு தேவையான பொருளாதாரமும் ஜெனரேட் ஆயிடும். அதே மாதிரி மூத்த சகோதரத்துடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், மூத்த சகோதரத்துடைய அந்த உறவு நிலைகளை கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும்.
அடுத்த திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை. ஸோ இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது இந்த மந்த்ல ஃபேமிலியில வந்து இந்த திருமண பேச்சுவார்த்தையெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே எடுப்பாங்க. ஸோ அந்த முயற்சிகள்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் உண்டு, பெருசா எதுவும் நெகட்டிவா இல்லை. அல்ல திருமண முயற்சிகளை பண்ணலாம். அடுத்து திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள ஒரு மாதிரி விரைய செலவுகள் இருக்கும். வாழ்க்கை துணையோட ஒரு சில இயற்கையான கருத்து போராட்டங்கள்லாம் இருக்கும். ஆனா அது மேஜரா ட்ரபிள் கொடுக்குதானா அது கண்டிப்பா இல்லை. இதுவும் பெரிய அளவுல நெகட்டிவா எதுவும் பண்ணல. இருப்பினும் வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. மற்றபடி பெருசா எதுவும் நெகட்டிவா இல்லை. ஸோ திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை நமக்கு ஆல்மோஸ்ட் பாசிட்டிவா தான் இருக்கு. அடுத்த நட்பு வட்டாரம், நண்பர்கள் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல நண்பர்களால ஒரு மாதிரி விரைய செலவுகள் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஆனா அது பெருசா நெகட்டிவ் பண்ணல, நண்பருடைய சப்போர்ட்டையும் அது கொடுக்குது. ஆனா செலவு மட்டும் அவர்களால கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுற மாதிரி இருக்கும். அடுத்து உங்களுடைய ஹெல்த், உங்களுடைய ஹெல்த் வந்து உங்களுக்கு ஆல்மோஸ்ட் பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்குது. இருப்பினும் தலைவலி, உங்களுடைய முகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாச்சும் ஒரு மாதிரி அன்ஈவனா அன்ஈஸியா ஏதாச்சும் ஒரு சில சிம்டம்ஸ் வருது. அதே போல வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏதாச்சும் வருது, வயிற்றுல ஏதாச்சும் இந்த குடல்ல ஏதாச்சும் பிரச்சனை வருது, செரிமான கோளாறு இது சார்ந்த பிரச்சனை ஏதாச்சும் வரது வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் தான் ஒரு சில சிம்டம்ஸ் காமிக்குது. மற்றபடி எதுவும் பெருசா ட்ரபிளா இல்ல. ஆறுல வந்து சனி பகவான் இருக்கும்போது இந்த வாயு தொந்தரவு அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை கொடுக்குது. ஸோ அதுவும் வந்து நம்ம கொஞ்சம் பராமரிக்க வேண்டிய ஒரு பார்ட்டா இருக்கு. மற்றபடி வந்து இந்த மந்த்ல எதுவும் பெருசா நெகட்டிவா இல்ல. ஓவராலா இந்த டிசம்பர் மந்த்தை பொறுத்த வரைக்கும் நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், காதல் உறவு, பூர்வீக சொத்து, தாயார் சம்பந்தப்பட்ட விஷயம், வண்டி வாகனம், நிலபுலங்கள் இது சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். மற்ற விஷயம்லாம் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் மேனேஜபிள் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில வந்துடும். தொழில் உத்தியோகத்துல 19 நாட்கள் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் ப்ரெஷரா இருக்கும். ஸோ அதன் பிறகு வந்து உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவா கன்வெர்ட் ஆயிடும். கொஞ்சம் பொறுமையா டிராவல் பண்ணுங்க. ஓவரா எதையும் திங்க் பண்ணி உங்களை நீங்களே அலட்டிக்காம, ரொம்ப குழப்பத்துக்குள்ளேயே நீங்க மூழ்கிடாம கொஞ்சம் உங்களுடைய பிளானிங்கை தெளிவா பண்ணி உங்களுடைய பயணத்தை தொடருங்க. ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் உண்டு. நீங்க யோசிக்கிறத யோசிக்கிற மாதிரி செயல்படுத்துங்க. கண்மூடித்தனமா யோசிக்கிற மாதிரி செயல்படுத்துங்க. இது கரெக்டா இருக்குமா, நம்ம செய்யறது கரெக்டா அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா அது மறுபடியும் குழப்பத்துக்குள்ள போயிடும். நல்லா பிளான் பண்ணதை பிளான் பண்ண மாதிரி எக்ஸிக்யூட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதுல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் உண்டு. ஆல்சோ ஸ்டூடெண்ட்ஸுக்குமே இந்த மந்த் வந்து பெருசா நெகட்டிவா இல்ல. ஸ்டூடெண்ட்ஸுக்குமே ஆல்மோஸ்ட் பாசிட்டிவா தான் இருக்கு. நட்பு வட்டாரம், பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா அவர்களால் ஏதாச்சும் கவனச்சிதறல்கள் ஏற்படலாம். ஸோ அதை மட்டும் நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டோம்னா மற்றபடி இந்த மந்த்ல வந்து எஜுகேஷன் ரிலேட்டடா எதுவும் நெகட்டிவா இல்லை. ஸோ அது நான் உங்களுக்கு பாசிட்டிவ் சைன் கொடுத்துட்றேன். எனவே இந்த டிசம்பர் மந்த்தை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் பாசிட்டிவா தான் இருக்கு. ஸோ கரெக்டா யூஸ் பண்ணி நீங்க டிராவல் பண்ணும்போது ஒரு நல்ல ரிசல்ட்டை நம்ம அடையலாம். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த அந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது ஒரு கோச்சார பலன்கள் தான். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் பிளஸ் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த பிளானட்டரி பொசிஷன். இதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். எனவே 100% ப்ரிடிக்ஷன் எடுக்கிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு பண்றது நல்லது. உங்களுக்கு இப்போ என்ன தசா புக்தி நடந்துட்டு இருக்கு, அது யோக தசையா அவயோக தசையா? யோக தசையா இருந்துச்சுன்னா அந்த ஏழரை சனி பிளஸ் வந்து இந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடிய இந்த கோச்சார கிரகங்களுடைய பாதிப்பு உங்களுக்கு பெரிய அளவுல இருக்காது. அதுவே அவயோக தசையா இருந்துச்சுன்னா அந்த கோச்சாரத்துல சொல்லப்பட்டிருக்க அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஸோ இதுதான் பாயிண்ட். அதாவது உங்களுக்கு நடக்கிறது யோக தசையா அவயோக தசையா, இந்த கோச்சாரம் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இம்பாக்ட் பண்ணும் அப்படிங்கிறத உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் பிளஸ் உங்களுடைய ஜாதகத்துல சனி எந்த இடத்துல போர்ஷன் ஆயிருக்காரு பிளஸ் வந்து மற்ற கிரகங்கள்ல எந்தெந்த இடங்கள்ல போர்ஷன் ஆயிருக்கு அதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். எனவே உங்க ஜனனகால ஜாதகத்தை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு, இன்னும் கொஞ்சம் அதிகமான புரிதல் அப்படிங்கிறது கிடைக்கும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி ரீட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணுங்க. அது இன்னும் உங்களுக்கு வந்து தெளிவான ஒரு மனநிலையை கொடுக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு நட்சத்திரம், இது எல்லாத்துக்கும் ஜெனரல் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்ல வாழ்க்கை பலனை நம்ம டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த பதிவுலாம் நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. அதை பார்க்கும்போது உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு, ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நம்மளுடைய சேனல்ல கோச்சார பொது பலன்கள்லாம் டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டு வரோம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அப்கமிங்ல இருக்கக்கூடிய இந்த குரு வக்ர பெயர்ச்சி பிளஸ் வந்து சனி வக்ர நிவர்த்தி பலன், இதெல்லாம் அப்கமிங்ல நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து ரிலீஸ் ஆகும். எனவே அந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு வந்து சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பற்றிய ஃபீட்பேக்லாம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்தது உங்களுக்கு என்னென்ன காம்பினேஷன்ஸ்ல வீடியோஸ் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நாங்களும் இன்னும் ரிசர்ச் பண்ணி ஒரு பெஸ்டான சர்வீஸ் உங்களுக்கு கொடுக்கறது நாங்கள் ட்ரை பண்றோம். And finally, very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.